காலை வேளை அருண் தனது மொபைலை பார்த்தான். அதில் ஒரு மின்னஞ்சல் வந்திருந்தது. இது என்ன மின்னஞ்சல் என்று திறந்து பார்த்தான். அவன் அதிர்ந்து போனான். அவனுக்கு வேலை போய்விட்டது. அவன் 27 வயதில் வேலையை இழந்து மிகவும் தடுமாற்றத்தை ஏற்படுத்தியது. பின் சில நாட்கள் கழித்து ஒவ்வொரு கம்பெனிக்கும் வேலை தேடி சென்றான். அவனுக்கு எளிதில் வேலை அமையவில்லை. மிகவும் போராடினான். ஆனால் இந்த உலகம் சாதாரணமானவர்களுக்கு எளிதில் வேலை கிடைப்பதில்லை. அவன் சோர்ந்து போனான். ஒரு பார்க்கில் அமைதியாக உட்கார்ந்து யோசிக்கத் தொடங்கினான். அங்கு ஒருவர் பேசியதை கேட்டான். அவர் போனில் ஆன்லைன் விற்பனை பற்றி பேசிக் கொண்டிருந்தார். அவனுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ஆனால் அவன் கையில் பணம் இல்லை. அவன் தடுமாற்றத்துடன் செய்து பார்க்கலாம் என்று முடிவு செய்தான். அவன் ஆன்லைனில் ஆன்லைன் விற்பனைகளைப் பற்றி ஆராயத் தொடங்கினான். பல இரவுகள் கடந்தன. அவன் சிறிய ஒரு ஆன்லைன் விற்பனை கடையை ஆரம்பித்தான். 3 மாதங்கள் கடந்தன. ஒரு ஆர்டரும் வரவில்லை. அவனுக்கு கவலையும் கோபமும் ஏற்பட்டது. கம்ப்யூட்டரை முறைத்தபடி அமர்ந்திருந்தான். திடீரென்று கிளிக் என்பது சத்தம். முதல் ஆர்டர் வந்திருந்தது. மிக மகிழ்ச்சி அடைந்தான். அது சிறிய ஆர்டராக இருந்தாலும் அதனை சந்தோஷத்துடன் தொடங்க ஆரம்பித்தான். பல மாதங்கள் தொடர்ந்து உழைத்து அவன் அதில் பெரிய வெற்றி கண்டான். தான் கற்ற அனைத்தையும் பிறருக்கும் கற்றுத்தர ஆரம்பித்தான். அவன் பயணம் பணக்காரனாக ஆகுவது இல்லை. அது ஒரு நோக்கத்தை கண்டுபிடிப்பதற்காக இருந்தது. அவரது வாழ்க்கையின் இருண்ட தருணத்தில் அவன் எதிர்கொண்ட ஒரு நம்பிக்கையின் கதிர் அவனை ஒரு எதிர்காலத்திற்கு கொண்டு சென்றது. அவன் நினைத்ததற்கு மேலாக. ஒரு சிறிய தீப்பொறி கூட ஒரு பெரிய தீயை எரிய வைக்க முடியும். சிரேனிய உங்களுடைய ஒரு சப்ஸ்கிரைப் எங்களை பெரிதும் ஊக்குவிக்கும்.